AGAPE SEVEN உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் இன்றைக்கி போட்டிருக்கிறது பாருங்களேன், எல்லா விதமான நம்மள்ட்ட என்ன இருக்கோ அந்த பயிர் போடுங்கங்க. நம்மக்கிட்ட என்ன தானியங்கள் வச்சுருக்கோமோ அதை தண்ணியில் நல்லா ஊற வைங்க. எல்லாம் ஒரு ஒரு ஆழாக்கு எடுத்திருக்கேன், அது நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஆறு மணிக்கு காலையில் போட்டிருக்கேன் பாருங்களேன். இதை மறுநாள் காலையில் ஆறு மணி வரலும் மூடியே இருக்கணும். மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு இதை எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை கொட்டிடுங்க. நல்லா நம்ம வீட்டில் செடிகள் இருந்தால் ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றுங்க, அவ்வளவும் நல்லது. செடிக்கு ஊற்றிடலாம். அந்த ஒரு தடவை இன்னும் ஒரு தடவை கூட அதை லைட்டாக கழுவிட்டு, இதை மாதிரி நம்மக்கிட்ட நிறைய பையங்க, இப்போ தான் நமக்கு காட்டனில் பையங்க வீட்டுக்கு காய்கறிக்கெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பையே போதுங்க. அதில் கொட்டிட்டு அழகாக அந்த ஒரு ரப்பர் பேண்டோ இல்லை ஒரு முடியோ போட்டு இந்த மாதிரி அப்படி லூஸாக ஒரு இது மேலே இப்படி வச்சுடுங்க. லைட்டாக தண்ணி தெளித்து வச்சுடுங்க. வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதே மாதிரி மறுநாள் சிக்ஸ் ஓ கிளாக்கு, இன்றைக்கி ஆறு மணிக்கு போடுறோம், மறுநாள் ஆறு மணிக்கு திறக்கிறோம், கழுவுறோம், திருப்பி பைக்குள்ளே போடுறோம். அடுத்த நாள் ஆறு மணிக்கு நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முளைச்சிருக்குங்க. ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு முளைக்கும் திறன் இருக்குது. ஒவ்வொன்றும் லேட்டாக முளைக்கும், ஒவ்வொன்றும் சீக்கிரம் முளைக்கும். இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்களா கொண்டக்கடலைலாம் எப்படி முளைச்சிருக்குன்னு. கொண்டக்கடலை, வெந்தயம், அப்புறம் வந்து நான் வந்து காராமணி இப்படி எல்லாமே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன இருக்கோ அது கூட போட்டுக்குங்க. எல்லாமே இப்போ முளைச்ச பிறகு இதை நீங்கள் எடுத்து அப்படியே ஒவ்வொரு டப்பாவில் தனித்தனியாக போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்ச பிறகு அது பாட்டுக்கு முளைச்சிக்கிட்டே வரும். நீங்கள் டெய்லி எப்போல்லாம் தேவையோ அப்போ அழகாக யூஸ் பண்ணலாம். காய்கறி முளைக்கட்டின பயிர்களை வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எனி டைம் யூஸ் பண்ணுங்க. இது வந்து காய்கறி வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த அது மாதிரி பையோடையே கூட வைக்கலாம். இல்லை இந்த மாதிரி டப்பர்வேர் டப்பா இருந்துச்சுன்னா நல்லா காற்று புகாத அளவுக்கு மூடி வச்சுக்கோங்க. ஆனால் எடுத்தீங்கன்னா இமீடியட்டாக உடனே திருப்பவும் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ தான் அது கெடாமல் இருக்கும். அதனால் ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை கொடுத்துரும். நீங்கள் குருமா குழம்புக்கு எனி டைம் எப்படி வேணால் தாளித்து கூட சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். இது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை தினந்தோறும் எடுத்துக்கோங்களேன். இதில் நிறைய.
तो वीडियो पसंद आया हो तो लाइक कीजिए, शेयर कीजिए और चैनल को सब्सक्राइब ज़रूर कीजिएगा।